கோயிலுக்கு வந்த இடத்துல இங்க நிறைய பல்பொருள் அங்காடிகள் எல்லாமே இருக்கிற அதே நேரத்துல இங்க ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்டோலை பார்த்தோம். அது வந்து முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு எங்களோட நாட்டுக்கும் எங்களோட மக்களுக்கும் தேவையான ஒரு விஷயம். அதாவது நெதர்லாந்து மனித நேய செயற்பாடுகளுக்கான கூட்டுறவு சங்கம் C N H A அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு இங்க இருந்து மக்கள்களை நிதிகளை சேகரிச்சு இலங்கையில பல்தரப்பட்ட சேவைகளை அவங்க செஞ்சுட்டு வர்றாங்க. அதனால பயனடைஞ்சவங்க எனக்கு தெரிஞ்ச அளவுல வடகிழக்கில் ஏராளம். இதுல நாட்டுல பல பகுதிகளுக்கு விஸ்தரிக்கிறதுக்கான முனைப்போடு அவங்க ஈடுபடுறாங்க. அவங்க இங்க எதுக்காக வந்தாங்க, என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்க எங்க நாட்டுக்கு என்னென்னலாம் செஞ்சுட்டு இருக்காங்கன்றத பத்தி நாங்க கேட்போம். ஆஹ் சகோதரர் ரியாஸ் இருக்காங்க, நீங்க ஒருத்தரை இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டு அவங்கள்ட்ட இதை பத்தி கேளுங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இது எங்களோட ராஜினி அக்கா. ராஜினி அக்கா, நீங்க ஒருத்தரா பேரை சொல்லிட்டு வாங்க. இதுல எங்களோட அமைப்போட நோக்கத்தை பத்தி சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
நான் ராஜினி மகேந்திர ராஜா, நெதர்லாந்து மனிதநேய செயற்பாடுகளுக்கான கூட்டுறவு சங்கத்தின் பொருளாளராக இருக்கிறேன். நாங்கள் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதின பன்னெண்டாம் ஆண்டுல இருந்து போரினால பாதிக்கப்பட்ட பிரதேசங்களில் உள்ள குடும்பத்தை தலைமை தாங்கும் பெண்களுக்கு உதவி திட்டங்களை செய்து வாரோம். அந்த வகையில கடந்த காலங்கள்ல வந்து கொரோனா காலத்திலையும் அதற்கு பிறகு தற்போதைய காலத்திலையும் வந்து இந்த உணவு உற்பத்தியை அதிகரிப்பதன் மூலம் உணவு பாதுகாப்பு என்ற ஒன்று கூடாக அங்க உள்ள கஷ்டப்பட்ட மக்களுக்கு சிக்கன கடனுதவு கூட்டுறவு சங்கத்தினூடாக எங்களுடைய செயற்பாடுகளை மேற்கொண்டு வாரோம். இந்த வகையில வந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நூறு விவசாய குடும்பங்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நூறு விவசாய குடும்பங்களுக்கும் செய்திருக்கோம். அது சுழற்சியில தொடர்ந்து வருகிற போது மிகவும் சிறந்த பயன்பாடு தருகின்ற ஒரு செயற்பாடாக இருக்கு. நீங்கள் தொடர்ந்து எங்களுடைய மத்திய
இப்ப இந்த நேரத்துல என்ன வந்து நாங்க இந்த பெனஸ் எல்லாம் பார்க்கும்போது விளங்குது. இங்க உதாரணத்துக்கு மாட்டு பண்ணை திட்டம் ஆஹ் முல்லைத்தீவுல பண்ணிருக்கிறீங்க. அதே மாதிரி கிளிநொச்சி வவுனியா ஏரியாவுல வந்து ஆஹ் சிறு ஆஹ் சிறு விவசாயிகளுக்கான விவசாய உற்பத்திகளுக்கான ஊக்குவிப்பு திட்டங்களை செஞ்சிருக்கிறீங்க. இன்னைக்கு இலங்கையில கூட இருக்கிற பொருளாதார நெருக்கடி நேரத்துல அரசாங்கம் கூட சொல்லுது வீட்டு தோட்டங்களை நாங்க ஊக்குவிக்கணும் அப்படின்னு சொல்லி. அவங்க சொல்றதுக்கு முன்னாடி நீங்க இந்த மாதிரி ஒரு திட்டத்தை எப்படி ஆரம்பிக்கணும்னு தோணுச்சு? உங்களோட அமைப்பு ரீதியா எந்த மாதிரி ஒரு திட்டத்தை பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் எந்த பேசியில நான் உபத்தலைவராக இருக்கிறேன். நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த யுத்தத்துக்கு பிறகு என்னுடைய மக்கள் வந்து மிகவும் பின்தங்கிய நிலையில் இருந்தாங்க. அவங்களுக்கு எப்படியாவது உதவி செய்யணும் வந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பன்னிரெண்டாம் ஆண்டுல நாங்கள் இதை ஸ்தாபித்தோம். எங்களுடைய நோக்கம் வந்து அந்த மக்களுக்கு அந்த மக்கள் துன்பத்துல இருக்கிற மக்களுக்கு எப்படியாவது கை கொடுக்கணும். எங்களுக்கு என்ன வழின்னு நாங்கள் தேடி பார்க்கல இந்த கூட்டுறவு முறையில தான் இந்த யுத்தம் நடந்த நாடுகள் வந்து கூட்டுறவு முறையில தான் முன்னுக்கு வந்தது. அப்ப அது வந்து ஜெர்மன், பிரித்தானியா போன்ற நாடுகள் வந்து யுத்தத்தின் மூலம் தான் யுத்தத்துக்கு மக்களை முன்னுக்கு கொண்டு வந்தது. அதனால நாங்க அந்த கூட்டுறவு சங்கத்தை நாடி அவங்களுக்கு அந்த அவங்க அவங்களுக்கு உதவி செய்ய போய் அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட விவரங்களை கேட்கும் போதுதான் தெரிஞ்சது அங்க கூட்டுறவு சங்கமே மிகவும் கஷ்டப்பட்ட நிலைமையில போயிடுச்சு யுத்தத்துக்கு பிறகு. அவங்களும் ஒண்ணும் செய்ய முடியாம இருந்தது. அப்ப அதுக்காக நாங்க அவங்கள முதல் அவங்கள நாங்க முன்னுக்கு கொண்டு வர வேண்டி இருந்தது. அதை நாங்க முதல் செய்தோம். அதுக்காக நாங்க அவங்கள உள்ள நிறைய ஆட்களை தெரிவு செய்து நாங்க ஒரு இருபது பேரை தெரிவு செய்து மதுரையில கொண்டு மான்செஸ்டர் யூனிவர்சிட்டி மூலமா ஒரு ஒரு ப்ரொஃபஸரை கொண்டு போய் அங்க வந்து நாங்கள் எங்களுடைய பயிற்சியை கொடுத்து அவங்கள திரும்ப கொண்டு வந்து அவங்க தான் இப்ப எங்களுக்கு அங்க எங்களுக்கு அந்த அஞ்சு மாவட்டத்திலேயும் வந்து எங்களுக்கு உதவி செய்யறாங்க. முல்லைத்தீவு, வவுனியா, கிளிநொச்சி, மன்னார், வவுனி, யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம்.
இந்த இந்த மாதிரி தொடங்கினால்தான் இந்த இந்த எங்களுடைய சங்கம் இது.
இப்ப நான் இதுல பார்க்கும்போது என்ன, கிட்டத்தட்ட வவுனியா கிளிநொச்சியில இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு மேல நிதி உங்களால் வழங்கப்பட்டிருக்கு. அது மாதிரி இன்னொரு பேனர்ல பார்த்து முப்பத்தி ஓராயிரத்துக்கு மேல ஹீரோ, ஐம்பதுக்கு மேல இருக்கிற இன்னொரு பேனர்ல பார்த்தோம். இந்த மாதிரி நிதிகள் எல்லாம் நீங்க எப்படி சேகரிக்கிறீங்க? அதே மாதிரி இங்க ஐரோப்பால வாழ்ற தமிழர்கள் கிட்ட நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க? அவங்களுக்கான செய்தியை சொல்லுங்க.
நாங்கள் வந்து ஆரம்பத்துல வந்து எங்களுக்கு கொஞ்சம் பேர் சேர்ந்து தான் நாங்க ஆரம்பிச்சது. பிறகு நாங்கள் எங்களுடைய எங்களுடைய விவரங்களை நாங்க எங்களுடைய மக்களோட பே பேசினோம், அவங்கள கூப்பிட்டு வச்சு பேசினோம். இப்படி அண்ணன் இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நாங்க யோசிக்கல. அவங்களும் எங்களை கை கொடுத்து எங்களை எங்களுடைய இதுல மெம்பரா சேர்ந்தாங்க. மாசத்துல அஞ்சு யூரோ கட்டி எங்களோட சேர்ந்தாங்க. நாங்கள் அதை வச்சு இந்த வில்தகான்சன் என்ற எங்களுடைய நெதர்லாந்துல ஒரு முக்கியமான ஒரு நிறுவனம், அதே வந்து எங்களுக்கு எங்களை கை கொடுக்கணும். அப்ப நாங்கள் அங்க இருந்து நாங்க பதிவு செய்திருக்கிறதுனால எங்களுக்கு அது கொஞ்சம் உதவியா இருந்தது. நாங்க அதை அதில் பிடிக்க நாங்க முன்னுக்கு வந்து நாங்க சேர்க்கிற ஒரு நூறு யூரோ நாங்க சேர்த்தோம்னா அவங்க முப்பது யூரோ கொடுத்தாங்க. இதனால இந்த கொரோனாக்கு பிறகு இப்ப ஐம்பது யூரோ கொடுக்குறாங்க. இப்ப அப்படியான இதை வச்சுதான் நாங்க இந்த இதை தொடர்ந்து செய்து கொண்டு வரோம். ஒவ்வொரு பெரிய ப்ராஜெக்டோட இப்ப செய்யறதுக்காக முயற்சி பண்ணியிருக்கோம். நாங்க பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட தென்னங்கன்றுகளை கொடுத்திருக்கிறோம். ஆரம்பத்துல சின்ன சின்ன நிகழ்ச்சியை செய்திருக்கிறோம். ஆனா இந்த நெதர்லாந்துல வாழ்ற மக்கள், நெதர்லாந்துல இருக்கிற மக்களுக்கும் எங்களுடைய நில விதை சொல்லுவோம் பண்ணதுக்காக அவங்களுக்கு நாங்கள் ஒரு மாலை விருந்து அப்படி கொடுத்து உணவு இது மாதிரி கொடுத்து அவங்களையும் நாங்க உள்வாங்கி இருக்கிறோம். அவங்களுக்கு இந்த விஷயத்தை பற்றி சொல்லி இருக்கிறோம். அவங்களும் நிறைய பேர் எங்களுக்கு உதவி செய்வாங்க. அப்படி சேர்ற பணங்களை வச்சுதான் நாங்க இந்த இந்த இதை தொடர்ந்து நடத்தி வரோம்.
அதாவது வந்து ஐரோப்பாவில் இருக்கிற மக்களுக்கும் நெதர்லாந்துல இருக்கிற மக்கள்கிட்டையும் நாங்கள் கேட்டுக்கொள்வது என்னென்றால், எங்களுடைய அங்கத்தவராக நீங்கள் இணைவதன் மூலம் மாதாந்தம் செலுத்துகின்ற அந்த அஞ்சு யூரோ வில்டஹான்சனோட இணைந்து நாங்கள் செய்கின்ற வேலை திட்டங்களுக்கு இரட்டிப்பாகிற காரணத்தாலும், அதே நேரம் எங்களுடைய சேவை சரியான இடத்துல போய் சேர்றதுக்கு நாங்கள் தெரிவு செய்த சிக்கன கூட்டுறவு சங்கங்கள் வந்து உதவி புரிகிறதாலையும் எங்களோட கூட்டுறவாக அங்கத்தவராக இணைந்து இந்த வேலை திட்டங்களை மேற்கொள்றதுக்கு வாருங்கள், எங்களோட இணைந்து செயல்படுங்கள் தான் நாங்கள்.
அதே நேரத்துல வந்த அக்கா என்னன்னு சொன்னா, இன்னைக்கு இலங்கையை பொறுத்தளவுல வந்து இப்ப நீங்க ஆரம்பிக்கும் போது யுத்தத்தினால பாதிக்கப்பட்ட மாவட்டங்களா மன்னார், வவுனியா, யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு போன்ற வடகிழக்கை ஒட்டி இருக்கிற உங்களோட அமைப்பு உதவிகள் போயிருது. ஆனா இன்றைக்கு இலங்கையை பொறுத்தளவுல அஹ் எல்லாத்துக்குமான அத்தியாவசிய பொருட்களுக்கு தட்டுப்பாடு, பெட்ரோலியம் இல்ல, கேஸ் இல்ல, சாப்பாட்டுக்கு இல்ல, பணக்காரன் ஏழைகளுக்கு ஒரு பாகுபாடும் இல்லாம எல்லா மாவட்டங்களிலும் எல்லா மக்களும் தமிழ் முஸ்லிம் எல்லாரும் ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கிறாங்க. அப்படியான நேரத்துல உங்களோட அமைப்பு ரீதியா வந்து இந்த மாவட்டங்களை விட்டு வெளியில தாண்டி தெற்கை நோக்கிய பயணங்களை முன்னெடுக்கிறதுக்கான எந்த ஒரு முயற்சியை நீங்க மேற்கொள்ளலையா? இல்லாட்டி அதுக்கான திட்டங்கள் எதுவுமே இருக்கா?
ஏனென்றால் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இது வடக்கு கிழக்கு மாகாணம் அப்பால நாங்க இந்த ஆண்டு மலைய இதுல வந்து சிக்கன கடலுதவி கூட்டுறவு சங்கங்கள் என்ற அமைப்பு வந்து செயல்படுவோம். சோ இந்த ஆண்டு நாங்கள் வந்து பத்துக்கும் மேற்பட்ட சிக்கன கடலுதவி கூட்டுறவு சங்க மலையர்களை உருவாக்கி அவர்களுக்கான உதவி திட்டங்களை செய்யறதுக்கு முன்வந்திருக்கிறோம். எங்களுடைய நிறுவனமும் ஒரு சிறிய நிறுவனமாகவும் படிப்படியாகத்தான் தன்னுடைய வளர்ச்சி பாதையை நோக்கி செல்கின்றபடியால நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் வந்து எங்களுடைய அங்கத்தவர்கள் எண்ணிக்கையை வச்சுதான் எங்களுடைய திட்டங்களை வந்து தயாரித்து கொண்டும் அவர்களுக்காக அமல்படுத்திக் கொண்டும் வரோம். இதுதான் எங்களுடைய
ஒரு முக்கியமான ஒரு செய்தி வந்து இது வந்து நெதர்லாந்து நாட்டுல வந்து ஒரு பதியப்பட்ட நிறுவனம் என்று நான் தெரியப்படுத்திக் கொள்றேன். இது நாங்கள் வந்து இது ஒரு செய்த நோக்கம் எப்படின்னு சொன்னாக்க, இந்த போர்னால பாதிக்கப்பட்ட மக்கள் அதை தாண்டி வெளியிலையும் வந்து ஆஹ் எங்களால் என்ன உதவிகளை செய்யறதுக்குரிய முயற்சிகளை தான் செஞ்சு கொண்டிருக்கோம்.
எங்களோட இப்ப உண்மையான நோக்கம் வந்து அங்கத்தவர்களை நிறைய சேர்க்கிறது. எவ்வளவு அங்கத்தவர்களை நாங்க உள்வாங்குறோமோ அவ்வளவுக்கு எங்களோட பலம். இப்ப ஒவ்வொரு ஒவ்வொரு அங்கத்தவரும் ஐவ அஞ்சஞ்சு ஹீரோகள் எங்களுக்கு அன்பளிப்பு செய்துட்டோம்னா மாதம் ஒரு அங்கத்தவரால எங்களுக்கு ஒரு வருடத்துக்கு அறுபது ஹீரோ வருது. அப்படி பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு இருநூறு முந்நூறு நானூறு அங்கத்தவர் இருந்து கூடிக்கொண்டு போயிட்டு எங்களுடைய பலம் பல மடங்காகுது. எனவே இந்த வீடியோ மூலம், அதாவது இந்த காணொளி மூலம் உங்களை கேட்டுக்கொள்வதென்றால் தயவு செய்து எங்களுடன் சேருங்கள், கை கொடுங்கள், அங்கத்தவராக சேருங்கள். நன்றி.
ஸோ பாருங்க, இதுல எங்களை சந்திரநாதன் அங்கிள் இருக்கிறாங்க, இவர் ப்ரொஃபசர். ஸோ சொல்லுங்க பாப்போம், உங்களோட சில செய்திகளை முடிஞ்சா சொல்லுங்க அங்கிள். நீங்களும் ஒரு பெரிய
வணக்கம் வணக்கம். நாங்கள் ஏற்கனவே எல்லோரும் நிச்சயமாக நிறைய சொல்லியிருக்கார்கள்.
நன்றி, வணக்கம்.
நாங்கள் உங்களுக்கு நன்றி விஷயம்.
நன்றி.
நாங்கள் இன்னொரு முறைக்கு நாங்கள் ஒரு ஆவலாக கழிச்சு விஷயங்கள்லாம் நாங்கள் அடுத்த அடுத்த கட்டத்தில் விளங்கப்படுத்தலாம்.
சரி, நன்றி
நிச்சயமாக சங்கத்தை நியாயமாக சொல்லிட்டாங்க. நிச்சயம் நன்றி உங்களுக்கு.
நன்றி நன்றி. ஓகே, சோ இந்த நிறுவனம் வந்து திரும்ப சொல்லிக்கலாம், ஒரு நல்ல முறையில பதியப்பட்ட நிறுவனம். உங்களோட உதவிகள் எங்களுக்கு கிடைக்கணுன்றதுல வந்து உங்களுக்கு நான் இதை நினைப்பா சொல்லிக் கொள்றோம். நன்றி. அடுத்த நிகழ்ச்சி சந்திப்போம். வணக்கம். நன்றி. நன்றி. ஒரு போட்டோ.